அம்மாவின் பொய்கள். பெண்ணுடன் சிநேகம் கொண்டால் காதறுந்து போகுமென்றாய், தவறுகள் செய்தால் சாமி கண்களை குத்துமென்றாய், தின்பதற்கேதும் கேட்டால் வயிற்றுக்கு கெடுதல் என்றாய், ஒருமுறை தவிட்டுக்காக வாங்கினேன் உன்னை என்றாய். எத்தனை பொய்கள் முன்பு என்னிடம் சொன்னாய் அம்மா, அத்தனை பொய்கள் முன்பு சொன்ன நீ எதனால் இன்று பொய்களை நிறுத்தி கொண்டாய்? தவறு மேல் தவறு செய்யும் ஆற்றல் போய்விட்டதென்றா? எனக்கு நீ பொய்கள் தேவை இல்லை என்ற எண்ணினாயா? அல்லது வயதானோர்க்கு தகுந்ததாய் பொய்கள் சொல்லும் பொறுப்பினி அரசாங்கத்தை சார்ந்ததாக கருதினாயா? தாய்ப்பாலை நிறுத்தல் போல தாய் பொய்யை நிறுத்தலாமா? உன்புள்ளை உன்னை விட்டால் வேறெங்கு பெறுவான் பொய்கள் என்ற கவிஞர் ஞானக்கூத்தனின் கவிதையோடு கிதார் இசைக்கும் துறவி என்ற சிறுகதை நூல் குறித்து எழுத்தாளர் என்.ஸ்ரீராம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் இந்த சிறுகதைகளை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன நன்றியிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த நன்றி வந்து திரு எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனுக்காக. அந்த நன்றி எதுக்குன்னா, இப்போ இந்த மேடையில் வந்து நிற்கிறதுக்காகவோ இல்லை கிதார் இசைக்கும் துறவிங்கிற அந்த புத்தகத்தை வெளியீட்டுக்கு கலந்துக்கிறதுக்காகவோ இல்லை. நான் வந்து அவருடைய முதல் கதையிலிருந்து அவர் பின்தொடர்ந்திருக்கேன். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தாராபுரம்னு ஒரு ஊர், இப்போ கொங்கு மண்டலத்தில் இருக்கிற தாராபுரம்னு ஒரு ஊர். அங்கே தான் பள்ளி பருவங்கள்லாம் ப படித்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அது ஒரு கோவை டிஸ்ட்ரிக்கு, கோயம்புத்தூர் மாவட்டம், அதுக்கடுத்து பெரியார் மாவட்டம், அப்புறம் ஈரோடு மாவட்டம், இப்போ திருப்பூர் மாவட்டம். அந்த ஊர் அதே இடத்துல தான் இருக்குது. மாவட்டங்களின் பெயர்கள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அந்த தாராபுரத்துலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் எங்களுடைய பூர்வீக கிராமம். அதுக்கு திரும்ப வந்து பஸ்ஸில் இப்போ இதிலெல்லாம் போயிட்டு வந்து தான் படிக்கணும். அந்த ஊர்லேருந்து எங்கள் ஊர் போகிறதே ஒரு விஸ்தீரமாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன்லாம் வந்துருச்சுன்னா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராபுரம் பஸ் ஸ்டாண்டு, தாராபுரம் கடைவீதி எல்லாமே வந்து தாராபுரம் தொகுதி. அதோட பைபாஸ் வந்து வெள்ளகோயில் தொகுதி. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் உப்பாறுன்னு ஒரு பாலம், அமராவதி பாலமெல்லாம் இருக்கும். அது வந்து பொங்கலூர் தொகுதி. எங்கள் ஊர் காங்கேயம் தொகுதி. இப்படி ஒரு நான்கு நிலங்களை நான் வந்து கடந்து போயிட்டே இருக்கணும். இப்படியான ஒரு ஊர் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள்லாம் எதுவுமே இல்லை. எங்கள் வீட்டில் படியெல்லாம் சொல்லவே மாட்டாங்க எப்பவுமே. நீ வந்து அப்படி ஒரு கொடுப்பினை எனக்கு உண்டு. இப்படியான ஒரு இருக்கும்போது தான் எனக்கு வந்து எழுதணும்னு ஒரு எண்ணம் எப்போ வருதுன்னா, லெவன்த் வரைக்கும் நான் நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட். மேத்ஸ்லாம் நூறு இப்படியெல்லாம் எல்லாமே நல்லா எடுப்பேன். எங்கள் வீட்டில் அதனால் கண்டுக்காம இருந்தாங்க. லெவன்த்தில் போய் நான் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் எங்கள் பெரியப்பா தான் வந்து பெரிய வாசிப்பாளர். மூன்று மொழி அவருக்கு தெரியும். அதனால் அவர் வணிக ரீதியான வாராந்திர இதழ்கள் எல்லாம் வீட்டில் நிறைச்சி வச்சுருப்பார். படித்து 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 எங்களுக்கு வந்து அதில் பிரபஞ்சன் இப்படி எல்லா எழுத்தாளர்களுமே எனக்கு அறிமுகம் ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து என்னோடய தேடலை விட வேறையாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கணையாளி தெரியுது, சுபமங்களா தெரியுது, ஆனால் வாசிச்சதில்லை. இப்படியான ஒரு காலகட்டத்தில் நான் கல்லூரியில் அடியெடுத்து வைக்கிறேன். எங்கள் வகுப்பறையில் இருக்கிற மாணவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதே ஊரில் வெளியூர்லேருந்து வந்தவங்க ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்கியிருப்பாங்க. எங்களுக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் துரத்தி விட்டுருவாங்க. எங்கள் காலேஜ் எல்லாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது அந்த காலத்தில். ஏன்னா ஒரு ஒம்பது பத்து மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா மூன்றரை மணிக்கெல்லாம் ஹெச்ஓடி வந்து போக சொல்லிடுவார். ஏன்னா கிரவுண்டில் சுற்றிட்டு உட்காந்துருப்போம், அது எதுக்கு வேஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி. அப்படியான ஒரு கல்லூரி அது. போயிட்டு இருக்கும்போது அந்த நண்பர்களோடு போய் அவங்க அறைக்கு போய் ஒரு அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்புறது. அப்போ அங்கே என்ன நினைப்பாங்கன்னா, யாரும் படிக்கிற குரூப் ஸ்டடி இதெல்லாம் சொல்லுமே தவிர வீட்டுக்கு ஆனால் யாரும் படிக்க மாட்டாங்க. சீட்டு விளையாடுறது, சினிமா பற்றி அரட்டை, இப்படி தான் கிரிக்கெட் விளையாடுறது, இப்படி தான் போயிட்டுருக்கும். அப்போ எதிர்த்த அறையில் தங்கவேல்னு ஒரு வேளாண்மை அலுவலகர் இருக்கார். அவர் கரூர் பக்கம் ஒருத்தர். நான் இப்போ வந்து என்னென்னா சில கதையெல்லாம் எழுதிட்டேன். அதெல்லாம் எதுவும் பெரிய அனுபவங்களே இல்லாமல் எழுதினேன். அது ஒரு நல்ல வணிக ரீதியான இதழ்களில் பரிசு கதைகளாகவே வந்துச்சு. அது எங்கள் பிரின்ஸிபால் வந்து நோட்டீஸ் போர்டெல்லாம் போட்டு எனக்கு கல்லூரிலேயே பெரிய எழுத்தாளன் மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அப்படி புகழ் இதில் மிதந்துக்கிட்டு இருந்த காலம். இப்போ அந்த எதிர்த்தாப்புல இருக்கும்போது என்னென்னா எனக்கு ஒரு கனவுகள் இருந்தது. ஆனந்தவிகடன் மாதிரி பத்திரிகைலாம் கதையே பிரசுரமாகாது, நான் அனுப்புனதும் இல்லை. அதுக்கு தகுந்த கதையெல்லாம் நான் எழுத தெரியாதுன்னு நினச்சிட்டு நானே விட்டுட்டு இருந்தேன். ஆனால் பெரிய பரிசு கதை எழுத்தாளர் அப்படிங்கிற மாதிரி. நான் சும்மா சுருக்கமாக சொல்லிட்டு நான் கிதார் இசைக்கும் துறவிக்கு போயிடுறேன். ஏன்னா அகர முதல்வர் என்னை பார்க்குறாரு. என்னென்னா அந்த சமயத்தில் வந்து அந்த தங்கவேல் என்ன பண்ணுறாரு, என்னை அந்த அரை நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் இவர் எழுதுறாருங்க, எழுத்தாளருங்கிறாங்க. நான் பதினெட்டு ப பத்தொம்பது வயசில் தான் வச்சுக்கோங்க, அதில் பதினேழு வயசில் பதினெட்டு வயசில் கல்லூரி முதல் ஆண்டு என்னமோ. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அறை கூட்டிகிட்டு போனால் ஒரு நான்கு ஐந்து வருட ஆனந்த விகடனை கட்டி வச்சிருக்காரு. அவர் தீவிரமான ஆனந்த விகடனுடைய வாசகர் போல் இருக்கு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தெளிவான ஒரு இதை சொல்கிறாரு எனக்கு. நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, இந்த புக்கெல்லாம் நான் பழைய பேப்பருக்கு போகிறதுக்காக வச்சுருக்கேன், நீங்கள் போய் படிங்க. இதில் வந்து நிறைய இப்போ பரிசு போட்டியெல்லாம் அறிவித்து நிறைய கதைகள் வெளிவந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா எழுதிடலாம் அப்படின்னாரு. நான் உடனே அவ்வளோ புக்கும் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிறத விட நான் தேர்ந்தெடுத்தேன். சும்மா அட்டை படமெல்லாம் நல்லா இருக்கிறது இந்த மாதிரி உள்ளேயெல்லாம் படிக்கல. ஒரு முப்பது நாற்பது புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் எங்கள் திண்ணையில் அடுக்கிட்டேன், கிராமத்து வீட்டில். எங்கள் அப்பாலாம் பார்க்குறாரு, இவன் செமஸ்டர்லாம் ஆரம்பிச்சிருச்சு, வேணும் இந்த புக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கானே அப்படின்னு. ஆனால் ஒன்றுமே சொல்லலை. நான் அதில் படிக்கிறேன். அவ்வளோ இதுலேயும் கதைகளை நாலு கதையெல்லாம் போடுவாங்க ஆனந்த விகடன். நான் சொல்கிறது தொண்ணூறுகளுடைய ஆரம்பத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு கதை மட்டும் என்னை வந்து ரொம்ப கவர்ந்துச்சு. அதில் ஒரு கதை கதை வந்து ஜேசுதாஸ்ன்னு ஒருத்தங்க எழுதியிருக்காங்க, வெடக்குஞ்சும் கள்ளப்பருந்தும். அது வந்து திருநெல்வேலியை மையமாக வச்சு எழுதின ஒரு கதை. அது பரிசு கதையாக வந்திருக்குது ஆனந்த விகடனில். அவங்க வந்து பேர் அதுக்கு முன்னால் அதுலேயே விவரம் இருக்குது. அவங்க வந்து வெற்றி செல்வின்னு ஒருத்தங்க, நெல்லை மாவட்டத்துக்காரங்க. அவங்க முத முதல் கதை எழுதுறாங்க, பரி ஆனந்த விகடன் பரிசு போட்டிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு புனைப்பேரில் எழுதணும்னு ஒரு ஆசை. வானொலியில் ஜேசுதாஸ் பாடிட்டு இருக்கார். உடனே அவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறனே தெரியல. அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட க கணவன்கிட்ட கொடுக்கணும் அந்த லெட்டரை. உடனே ஜேசுதாசன் புனைப்பேர் எழுதிடுறாங்க. அது பரிசு கதையாக வருது. ரொம்ப நல்ல கதை. அப்புறம் சில இதழ்களை நான் புரட்டிக்கிட்டே இருக்கேன். அன்னைக்கே அறியாத சிலர்னு ஒரு கதை. அது வந்து ஆனந்த விகடனோட மத நல்லிணக்க கதை. இதெல்லாம் வந்த கதை. நான் அப்படியே வாசிக்கிறேன்.
படித்தா இது வரைக்கும் நான் அறியாத ஒரு மொழிநடை. அது ஆனந்த விகடனிலே அப்படி ஒரு மொழிநடையே இல்லை. ஒரு சின்ன கதை, அது மத நல்லிணக்க சிறப்புதல்ங்கிறதுனால அந்த கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்து பெண் தன்னோடு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம் இளைஞனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த ரெண்டு குடும்பம் பம்பாய் படத்தோட மூல கதையே அதுதான். ஆனால் யாரும் இப்போ இந்த கதையெல்லாம் கேஸ் போடல, போட்டிருக்கலாம் மணிரத்னம் சார் கூட. எனக்கு சும்மா சொல்லுவேன், நான் ஒரு சார்லாம் பார்த்து சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது வீட்டை விட்டு போய் ரொம்ப தூரம் போய் இந்த ரெண்டு ஃபேமிலி என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கதை அது. எனக்கு அந்த கதையை நான் திரும்ப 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 படிக்கிறேன். இது என்ன நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த மொழி நடை வந்து என்னை ரொம்ப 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 வசீகரிச்சுக்கிட்டே இருக்குது. பேர் எஸ்.ராமகிருஷ்ணன் இருக்கு. அதுக்கு முன்னால் அவரோட பேரையே நான் கேள்விப்பட்டதில்லை. அப்படி ஒரு எழுத்தாளர் தெரியவே தெரியாது, யாருக்குமே தெரியல. அவர் என்னாச்சு, எங்கே இருக்காரு, எதுவுமே எனக்கு தெரியல. சரி அப்படின்ட்டு அந்த படிச்சுட்டு லைப்ரரியில் போவேன். லைப்ரரியில் போயிட்டு நிறையா ஒரு பத்து புக்கு இருபது புக்கு எடுத்து வருவேன். ஏன்னா லைப்ரரியில் நண்பர்களாக தான் இருப்பாங்க எங்கள் கிராமத்து லைப்ரரியிலெல்லாம். அப்படி அந்த லைப்ரரியில் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்குறேன், இலக்கிய சிந்தனை பரிசு வாங்கின கதைகளில் ஒரு தொகுப்பு வானதி போடுவாங்க. அதில் ஒரு அற்றது பற்றணில் அப்படின்னு நினைக்கிற ஒரு தொகுப்பு, இந்திரா பார்த்தசாரதியோட கதை அது. அதுக்கு பரி அதுக்கு வந்து அந்த பன்னிரெண்டு கதையில் ஒரு தேர்ந்தெடுத்த கதை. அதில் தெருவின் சுபாவம்னு ஒரு கதை. நான் உடனே அந்த அங்கேயே படிக்கிறேன். அந்த தெருவின் சுபாவம் அந்த படிக்கிறேன், அங்கேயே ஒரு மூணு நாலு முறை படிச்சிட்டேன். இது ஏதோ ஒரு மொழி நடை வந்து என்னை ரொம்ப வசீகரிக்குது. இவர் யார்? எஸ்.ராமகிருஷ்ணன். அந்த கதை எஸ்.ராமகிருஷ்ணனுடைய கதை. இப்போ இவருக்கான இவரை கண்டடையணும் நான் முதல்ல. நான் எழுதுற எதுனாலும் நான் என்ன தேடிட்டு இருக்கிறேனோ அது எல்லாம் அந்த கதையில் எனக்கு இரு கிடைக்கிற மாதிரி ஒரு ஒரு உத்வேகம் வந்துருச்சு. இப்போ தெருவின் சுபாவத்தை நான் திரும்ப திரும்ப படிக்கிறேன். என்ன கதை அது, என்ன அது ஒரு எங்கள் ஊரில் தாராபுரத்தில் நடக்கிற மாதிரியே இருக்குது, நான் போகிற தெருவுலையெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது, எங்கள் கிராமத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது, இப்படியோ ஒருத்தர் எழுதுறாரே, அது ஆனந்தவிகடன் இந்த கதையை பிரசுரிச்சிருக்கே, இவ்வளோ பெரிய கதை, இது ஒரு மாதிரி ஒரு கதையை பிரசுரிச்சிருக்கே அப்படின்னு ஒரு வியந்துட்டு என்ன பண்ணுறேன், சரி அவரை கண்டடையணுன்ட்டு ஒரு வழி தான் எனக்கு கிடைக்குது. எல்லா பதிப்பகத்துக்கும் அவங்களுடைய கேட்லாக் அனுப்ப சொல்லி லெட்டர் எழுதுறேன், கார்டு எழுதி போடுறேன். பார்த்தா ரெண்டு நாள் மூணு நாளில் ஒரு அவங்களுடைய விலைப்பட்டியல் வந்து குவிஞ்சிருது. அது ஒவ்வொன்றா மணிமேகலை பிரசுரத்திலிருந்து எல்லாமே நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இப்படி எல்லாமே. அதில் அன்னம் பதிப்பகத்தோட விலைப்பட்டியல் வருது. அதில் எடுத்து பார்த்தா காட்டின் உருவம்னு ஒரு தொகுப்பு எஸ்.ராமகிருஷ்ணன் போட்டிருக்கு சிறுகதை. அப்போ விபிபியில் தான் அப்போல்லாம் வாங்கணும், வேறு வழியெல்லாம் கிடையாது, இந்த மாதிரிலாம் கிடையாது. உடனே அப்பயே பதில் எழுதி போட்டாச்சு. அடுத்த அடுத்த நாளுக்கு அதுக்கு அடுத்த நாள் காட்டின் உருவம் என் கைக்கு வந்துருச்சு. நான் படிக்கிறேன். படித்தப்ப தான் தெரிஞ்சது கரிசல் நிலத்துடைய மிக நுட்பமான கதைகளை அவர் எழுதியிருக்கார். அவர் வந்து அது தொடரல, அது பின்பகுதியில் மணி தொடராமல் விட்டுட்டாரு. எனக்கு தெரிய கி. ராஜநாராயணன், அவ கௌரி சங்கர் அப்படி நம்ம கோணங்கி அப்படி ஏராளமான பேர்களை நம்ம முன்னால் படிச்சிருந்தா கூட காட்டின் உருவத்தில் வந்து இன்றைக்கி அந்த வீரசின்னு வந்து வீரசின்னு எனக்கு வந்து அப்படியே இருக்காங்க. நிழலாக இருந்தவர்கள்னு ஒரு கதை, நகர் நீங்கிய காலம், இப்படி அதில் ஒவ்வொரு கதைகளும் எனக்கு வந்து மனப்பாடமே ஆயிடுச்சு. ஓ, நம்ம நம்ம நிலத்தை எழுதலாம். அவர் எழுதியிருக்கார். ஒரு முனிப்பகடை வந்து ஊர் ஊராக போகிறான், அவ்வளவு வரிகள் இருக்குது அதில். ஒரு மைல்கள் அகவுது, ஒரு பாறைகள் இருக்கிற ஒரு குத்து மலைக்கரடு இருக்குது, அவன் போயிட்டே இருக்கிறான். நகர் நீங்கியம்னு ஒரு காலம். நான் இப்போ கல்லூ கல்லூரி விட்டு வெளியே வரலைன்னு நினைக்கிறேன். ஆனால் கூட கல்லூரியெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற ஒரு இளைஞன் என்னெல்லாம் அவஸ்தைப்படுவானோ அப்படிங்கிறது அவ்வளோ நுட்பமாக சொன்ன கதை. அது வந்து சுபமங்களால் வந்த கதை. அப்புறம் நான் கணையாளி சுலம் சுபமங்களாமெல்லாம் ஆயிடுச்சு. காலச்சூழலில் நானும் ஒரு நகரோடியாக வந்துட்டுங்க. சென்னை வந்தாச்சு. சென்னை வந்து ஒரு மேன்சனில் வாழ்க்கை. நான் ஒரு பத்திரிகையில் உதவி ஆசிரியர். அவர் வந்து எம்ஜி வல்லபன் ஒரு பத்திரிகை ஆசிரியர். அவர் வந்து நிறைய பெரிய பத்திரிகை ஆசிரியர். அவர் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சால் மீன்கொடி தேரில் மன்மதராசன் அப்படி பாடல்களை எழுதினவர். மணிரத்னத்தோட இதய கோயில், கே ரங்கராஜ் இயக்கிய உதயகீதம், இப்படியான படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியவர். அவரோட பத்திரிகையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் வந்து எனக்கு வந்து மெடிக்கல் பத்திரிகை கொடுத்துருக்காரு, ஃபேமிலி ஹெல்த்துன்னு ஏதோ ஒரு பத்திரிகைன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து பூரா டிரான்ஸ்லேட் பண்ணி போடணும். என்னோட மொழி அறிவுக்கு ஏதோ போடுவோம், நாங்கள் போடுறதா மருத்துவ செய்தி அப்போல்லாம். அப்படியான ஒரு சூழலில் போயிட்டு இருக்கும்போது கே என் சிவராமன் அவர் வந்து குங்குமத்தோட இப்போ பொறுப்பாசிரியர். அவர் வந்து ஃபிலிமாலயா, நியூ ஃபிலிமாலயாவுக்கு உதவியாசிரியராக வர்றார். அப்போ வந்து எங்கள் எம்ஜி வல்லபன் என்ன சார் என்ன பண்ணுவார்னா, இதழ் வந்த உடனே எல்லார் கையிலையும் ஒரு புக்கை கொடுத்து பிரபலங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க சொல்லுவார். வெக்கப்படாமல் கொண்டு போகணும் நம்ம. நான் கொஞ்சம் பெரிய கஷ்டங்கள்லாம் இல்லாமல் கிராமத்துலேருந்து தெனாவட்டம் வந்ததுனால நான் என்ன சொன்னேன்னா, அவர் ஏதோ பெரிய எழுத்தாளர் ஒருத்தரை கொண்டு போய் வணிக ரீதியாக எழுதக்கூடிய ஒரு பெரிய எழுத்தாளரோட வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொல்கிறார். நான் எனக்கு வந்து அவர்கிட்ட அவர்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது, என்ன ஒரு ஓனர். வெளியே வந்து சிவராம கிட்ட சொன்னேன், யாராச்சும் பசங்களை விட்டு அனுப்ப போகிற ஆஃபீஸ் பையனை விட்டு நான் எல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு. ஏங்க எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் என்ன நவீன எழுத்தாளரா நவீன வாசிப்பாளரா அப்படின்னாங்க. இப்படிலாம் சொல்லி ரெண்டு பேரும் ஒரு நட்பாகிறோம், நானும் கே என் சிவராமன். அப்போ நான் சொல்கிறேன், நான் சந்திக்க வேண்டிய முதல் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் வச்சுருக்கேன், அவர் கிடைச்சா தான் நான் சந்திப்பேன் அப்படின்னு. நான் நிறைய எல்லாம் சென்னைக்குள்ளே தான் இருக்கிறோம், எல்லாமே இருக்கிறோம். அவர் சொன்னார், கூடி சீக்கிரம் உங்களை சந்திக்க வைக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டார் கே என் சிவராமன். ஒரு ரெண்டு நாள் கூட இல்லை, எனக்கு வந்து மதிய நேரம், நாங்கள் அலுவலகத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கோம். மேலே அஜந்தா ஹோட்டல் பக்கம் ராயப்பேட்டையில். உடனே மேலே கே என் சிவராமன் ஓடி வர்றார், உங்கள் ஆதர்ச எழுத்தாளர் கீழே தான் இருக்கார் வாங்க அப்படின்னு. நான் உடனே கீழே ஒரு மாதிரி ஒரு பரவசமாக போகிறேன். போனால் கணேஷ் மிலிட்ரி பவன் ஒரு ஹோட்டல், அங்கே உட்காந்து இவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் சாப்பிட்டேன் ஏற்கனவே. போய் எழுத்தாப்புல கோடுறேன் டேபிளில், ஒரு சின்ன அறிமுகம், உட்காருங்க அப்படின்னு கேஷுவலாக பேசுகிறாரு. நான் சும்மா அந்த அவருடைய கதைகள் படித்ததை ஏ டு ஜெட் இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரி அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அவர் அதெல்லாம் பெருசாக எடுக்காமல் அப்படியே இயல்பாக சொல்கிறார். நான் இப்போ தாவரங்களின் உரையாடல் அடுத்த தொகுப்பு வருது, புரூப்தத்திற்காக வந்திருக்கேன், தாமரை செல்வி பதிப்பகம் வெளியிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நட்பாக பேசுகிறாரு. வெளியே வந்து ஒரு பிளாட்பார கம்பியை பிடிச்சிக்கிட்டு வெகு நேரம் பேசுகிற வெயிலில்.
ரெண்டு பேரும் பின்னால் வெயிலை பற்றியே நிறைய கதை எழுதணும். வெயில் வெயில் நேரம் எழுதிக்கிட்டே ஃபில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி சும்மா அப்படி தான் சொல்கிறேன் சார். அப்படி என்ன வெயில் எங்களுக்கு ரொம்ப எங்களுக்குள்ளே ஆன ஒரு புரிஞ்சிடுச்சு ரொம்ப மனசுக்குள்ளே. அப்போ அந்த வெயிலில் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு பிறகு வந்து என்னென்னா அவர் எனக்கு ஒரு தெளிவாக ஒரு இதாக சொல்கிறார். இங்கே எவ்வளோ சம்பளம் வருது இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. எனக்கு பிடிக்க பிடிக்கவே இல்லை சார், நான் வேறு மாதிரி வந்தேன், ஒரு காலச்சூழலில் மாட்டிக்கிட்டேன். ஆனால் இப்போ எங்கள் அப்பாட்டையெல்லாம் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு அப்படியே தான் காலம் தள்ளிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அவர் முதல் விஷயமா ஒன்று சொன்னார், நீங்கள் முதல்ல உங்களுக்கு ஊரில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களான்னு. இல்லை நல்லா சாப்பாடு போட்டு நல்லா வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே அவர் சொன்னார், நீங்கள் போயிட்டு எழுதுங்க, நல்லா நீங்கள் வாசிக்கிறீங்கன்னு தெரியுது, நல்ல கதைகளை எழுதுங்க, ஒரு சின்ன ப்ரூவ் பண்ணிவிட்டு சென்னை வாங்க, உங்களுடைய சம்பளத்திலிருந்து எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை தர வாழ்க்கையோட இதுவே தரமே வந்து மேலே போகும் அப்படின்னு ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டார். அவரு தாமரை செல்வி பதிப்பகம் அந்த புக்குக்காக போயிட்டார். நான் அதை மனசில் நல்லா இருந்தேன். அந்த மாதமே ரிசைன் பண்ணிட்டேன். அப்போ வந்து நான் அந்த மாதமே ஊருக்கு போயிட்டேன். இனி வந்து நல்லா எழுதாமல் சென்னைங்கிற ஒரு இதுக்கு காலடி வைக்கல. ஒரே ஒன்று தான் சொன்னார், அது எனக்கு இன்னும் மனசில் அடித்த மாதிரி இருக்குது. அந்த மதிய நேரத்தில் கிளம்பி போயிட்டேன். ஊர் போயிட்டு அப்புறம் நான் நிறைய வாசிக்கிறேன், எழுதுறேன், அப்படி மாதிரி ஒரு மாதிரி எழுதி கணையாளி இதுல எல்லாம் காலச்சுவடெல்லாம் கதை வர அளவுக்கு வந்த பின்னால் தான் சென்னை வந்தேன். ஆனால் அவர் நான் ஊர் போயிட்டு சேர்ந்தப்போ எனக்கு ஒரு கடிதம் இருக்குது, எங்கள் அப்பா கொடுக்குறாரு வீட்டில் ஒரு கார்டு. அதில் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, நலமா ஸ்ரீராம் அப்படின்லாம் போட்டுட்டு ரொம்ப எளிமையாக எழுதியிருக்காரு. என்னென்னா, நான் கோவையிலிருந்து மதுரையை நோக்கி போயிட்டுருக்கிறேன் விருதுநகருக்காக. அப்போ வந்து அந்த பஸ் வந்து எங்கள் ஊரில் வந்து சாப்பாட்டுக்கான இடம், கோவை டு மதுரை போகிற பஸ் எல்லாமே எங்கள் ஊரில் தான் சாப்பாட்டுக்காக நிறுத்துவாங்க, மோட்டல் எல்லாமே அங்கே. அப்போ இவர் வந்து நகாப்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறத ஒரு கடிதத்தில் எழுதியிருக்கார். உங்கள் ஊர் நகாப்பழம் ரொம்ப சுவையாக இருந்தது அப்படிலாம் எழுதுறாரு. இதெல்லாம் இயல்பாக எழுதுறது. கீழே ஒரு வரி எழுதுறார், நீங்கள் நானும் ராயப்பேட்டை பிளாட்பார கம்பியை பிடித்தபடி பேசிய பகல் பொழுது இன்னும் என் நினைவிலேயே இருக்கின்றன, பகல் பொழுதுகள் இன்னும் பகல் பொழுது நினைவிலேயே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி. ஏன்னா அதுவுமே ஒரு கதை மாதிரி எழுதுறாரே அப்படின்ட்டு அந்த வரி இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படியே நான் ரொம்ப வியந்துட்டேன். அப்புறம் நான் ஒரு விருதுநகர்லாம் போய் பார்த்தேன், பேசினேன், என்னோட எதிர்காலம் பற்றியெல்லாம் டிஸ்கஷன் பண்ணேன். அப்படித்தான் நான் அவரை கண்டடைஞ்சது வந்து நான் அப்படித்தான் ஒரு முதல் கதையிலிருந்து இந்த கதை வரைக்கும் இதுவும் எனக்கே அதை பாக்கியம் கிடைச்சிது. இந்த தொகுப்போட கடைசி கதையை வகுப்பறையில் ஒரு திமிங்கலம் அந்த கதை வரைக்கும் எனக்கே கிடைச்சிது. இப்படித்தான் நான் அவரை வந்து கண்டடைஞ்சேன்னு சொல்கிறதுக்காக சும்மா சுருக்கமாக சொல்கிறேன். இந்த கதைக்கு வருவோம். கிதார் இசைக்கும் துறவி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கதைகள் இருக்குது. ஒரு தொண்ணூறு சதவீதம் கதைகள் இவருடைய சிறுகதைகள் நான் வாசிச்சிருக்கேன், நாவல்களும் வாசிச்சிருக்கேன். இது வந்து என்னென்னா, அவருடைய மொழிநடை எங்கெல்லாம் மாறி வந்ததுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். க நான் சொல்றேன், இப்போ கரிசல் இலக்கியத்தில் அவர் தொடர்ந்து எழுதியிருந்தாருன்னா அது மாதிரியான ஒரு இலக்கியத்தை வேறு யாருமே எழுதியிருக்க முடியாது. அவ்வளோ நுட்பமாக வரிகளை எழுதுவார். அந்த இன்னும் எனக்கு அந்த இது இருக்குது. ஆனால் அவரை நிறுத்திட்டு அடுத்து வந்தார். பொதுத்தன்மையாக எழுதணும், அப்புறம் வந்து என்னென்னா எல்லா வாசக பரப்பையும் அடையணும் அப்படிங்கிற மாதிரி எழுதினார். இது வந்து அப்படிப்பட்ட கதையை விட வேற ஒரு மாதிரியான கதை. அதாவது ஜெயகாந்தன் வந்து எனக்கு தெரிய புதுமைப்பித்தன் எழுதுவார், அதுக்கடுத்து ஜெயகாந்தன், இவங்க எல்லாமே நகரம் நகரத்தில் இருக்கிற விளிம்பு நிலை மனிதர்களை பற்றிய கதைகளை கொஞ்சம் பதிவு செஞ்சுருக்காங்க. இதில் இருக்கிற முக்கால்வாசி கதைகள் வந்து விளிம்பு நிலை மனிதர்களை பற்றிய கதைகள் தான். இதில் வந்து முதல் கதை வந்து ஒரு காவலால் காவல இரவு காவலர்களின் தனிமை. ரொம்ப அபாரமான ஒரு கதை. அந்த கதையுடைய சு நான் கதையை முழுக்க சொல்ல மாட்டேன், ஏன்னா நீங்கள்லாம் புக்கு வாங்கிட்டு போய் படிக்கணும். அதோட துவக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு ஜோசப்னு ஒருத்தர், அவர் விதிவசத்தால் இரவு காவலாளியாக ஒரு ஏடிஎம் சென்டர்லேயோ ஒரு தேவாலயத்துலேயோ இருக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த தெருவே காவலாளிகள் எல்லாமே இரவு நேரத்தில் டீ குடிக்க போவாங்க, எல்லாருமே சேர்ந்து போவாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து நாற்பது ஐம்பது அறுபது வயசில் ஒரு காவலாளி அவருக்கு நட்பாகிறாங்க. அவர் மனம் விட்டு இவர்கிட்ட இந்த காவலாளிகிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். இவன் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு பையன். அவர் வந்து ஒரு நாள் ஒன்று சொல்கிறார், நான் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி காவலாளியை நான் உட்காந்துருந்தேன், இரவு காவலாளியாக. அதே மாதிரி பகலில் ஒரு காவலாளியாக ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு டீச்சர் வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு, அதாவது கடலோர கவிதையில் ஜெனிபர் டீச்சர் மாதிரி அப்படியே நடந்து போயிட்டே வருவாங்க. எனக்கு அவ மேலே வந்து தீவிரமான காதல் ஆயிடுச்சு. நான் அவட்ட காதலை சொல்லணும்னு முடிவு செஞ்சேன். ஒரு நாள் துணிஞ்சு அந்த கொடைக்குள்ளே போய் உள்ள நானும் புகுந்துக்கிட்டேன் அப்படின்னு. எஸ்.ராமகிருஷ்ணன் சாருக்கு வந்து குடை நிறையா இருக்குது. குடை கொண்டு வந்த அப்பா, அந்த குடைகளுக்குள்ள அந்த அறியாத சிலர்லேயும் அந்த அவர் ஒரே குடைக்குள்ளே தான் ரெண்டு பேரும் பயணம் செய்வாங்க. குடைங்கிறது வந்து அது ஒரு ஒரு குறியீடு மாதிரியே அவர் எழுதுவார். அந்த குடைக்குள்ளே போயிடுறாரு. அவள் வந்து ஏற்றுக்கிறா காதலை. நீ வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட பொண்ணு கேளு அப்படின்னு சொல்கிறா. இவனே இவர் வந்து போய் பொண்ணு கேட்குறாரு அவசரமாக. அவங்க அப்பா வந்து பொண்ணு கொடுக்க முடியாது ஒன்றும் முடியாதுன்னு துரத்திடுறாங்க. இவர் வந்து காதல் தோல்வி அடைஞ்சிருது. அந்த பொண்ணும் அதுக்கு பிறகு பார்க்கவே முடியல. இன்னைக்கு முப்பது வருடங்கள் கடந்துடுச்சு. இந்த ஜோசப் கிட்ட அந்த அவர் சொல்லுவார், அவளை ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் பார்த்துட்டு தாண்டா இந்த கட்டை வேகும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு முறை அவர் பார்த்தாரா பார்க்கலையாங்கிறது நீங்கள் வந்து கிதார் இசையும் துறவி புத்தகத்தில் தான் படித்து தெரிஞ்சுக்கணும். அதை நான் சொல்ல போகிறதில்லை. அவ்வளோ ஒரு நுட்பமான ஒரு கதை. இந்த கதை வந்து ரொம்ப நல்ல கதை. நீங்கள் இது வந்து ஒரு இது ஒரு குறு ஷார்ட் ஃபில்மாக பண்ணலாம். நிறைய பேர் உதவி இயக்குநர்கள்லாம் இது ரொம்ப இதாக இருக்கும். அப்படியே ஒரு கதை இரவுல மட்டுமே எடுக்க முடிய ஒரு நல்ல ஒளியும் இருளும் கலந்த ஒரு அது பதிவாக இருக்கும், அப்படியே இருக்கும். அதாவது இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பார். அவர் தனிமையில் இல்லை, அங்கே வந்து ஒரு நிசப்தம் இருக்கு. நிசப்தத்தோட இருளோட வீதி விளக்குகளோட அந்த இரவு காவலாளி இருக்குங்கிறத குறியீடு மாதிரி அவர் சொல்கிறார். இது படிக்கும்போது நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்படியான ஒரு கதை. அடுத்து ஒரு கதை, முகமது அலியின் கையெழுத்துன்னு ஒரு கதை. இதுவும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதை. என்னன்னா, ஒருத்தன் வந்து நம்ம சாஸ்திரி பவன் மாதிரி ஒரு ஆஃபீஸில், தாலுகா ஆஃபீஸில் வந்து தாசில்தார் இருக்கிற ஒரு ஆஃபீஸில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு கையெழுத்து எழுதின ஒரு அட்டையை வச்சுக்கிட்டு விற்கிறதுக்கு பார்க்குறான். ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி ஒரு நோட்டு பேப்பரை. அவர் வந்து யாருமே அங்கே அதை வாங்க மாட்டேங்கிறாங்க. அவன் ஏதோ கையெழுத்துக்கு வந்திருக்கான், விஓ கிட்ட எல்லாம் கையெழுத்துக்கு வந்திருக்கிறான், இல்லை ஒரு டெத் சர்டிஃபிகேட்டுக்கு வந்திருக்கான், இப்படி தான் பார்க்குறாங்க. யாருமே வாங்கலை. இதை தாசில்தார் பார்த்துட்டு, ஏ எவன் கண்ட கண்டாலையில எதுக்கு உள்ள விடுற, இது என்ன ஒரு இது என்ன கமர்ஷியல் பிளேஸா, கூப்பிடு அவனைன்னு கேட்குறாரு. அப்போ தான் தெரியுது இது என்னென்னா, அவன் வந்து முக அவங்க அப்பா வந்து எம்ஜிஆருடைய காலங்களில் முகமது அலி சென்னை வர்றார். அவர் வந்து எம்ஜிஆர் வந்து சென்னை வர்றார். அப்போ வந்து என்னென்னா, முகமது அலியுடைய நிகழ்ச்சி நடக்குது. கன்னிமார ஹோட்டலில் தங்குறாரு. இவங்க அப்பா கஷ்டப்பட்டு போய் ஒரு கையெழுத்து வாங்கிடுறாரு, ஆட்டோகிராஃப். அதை வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிறதுக்கு தன்னுடைய வறுமைக்காக வந்திருக்கார். அவர் வந்து அந்த கையெழுத்து வித்தாரா இல்லையான்னு சொல்லக்கூடிய கதை. மிக வித்தியாசமான ஒரு கதை, ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரியான ஒரு கதை. இது வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா தான் அதோடைய இறுதி என்னாச்சு, அவர் வித்தாரா விற்கலையாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் டைம் இருக்கா? இல்லை முடிச்சுட்டா? எனக்கு இவ்வளோ ரெண்டு கதை தாங்க பேசினேன், இப்படி சொல்கிறீங்க. நான் எல்லா கதையும் இன்னும் தர்ம அவ்வளோ கதையும் இருக்குது. சரி நான் சொல்கிறேன், கொஞ்சம் இளம் எளிமையாக சொல்லிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுங்க. ஏன்னா நான் நிறையா பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதாவது அவர் வந்து எஸ்.ராமகிருஷ்ணன் வந்து எல்லா கதையிலையுமே நான் இரு பதினெட்டு கதையில் வந்து பேசிட்டு ஒரு நாலு கதையாவது பேசலான்னு தான் நான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் அவர் எந்திரிச்சிட்டார். என் கதையை குறைச்சிருக்கணும். சரி பரவாயில்ல. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு இப்போ சமீபத்தில் வந்ததில்லை, அதனால தான் நான் அப்படி நின்னேன். ஏ அவர் வந்து என்னென்னா எப்பவுமே வந்து எழுத்தாளராக பேசுறது மாதிரி எழுதுறது ரொம்ப கடினம். ஒரு சிறுகதை எழுதும்போது நான் எழுதும்போதெல்லாம் வந்து எந்த இடத்துலையுமே எழுதுறதுக்கு பயந்துக்குவேன். ஆனால் இவர் வந்து கதையே வந்து சில கவிதையான வரிகளை உள்ளே போடுவார். அது இப்படியான சில வரிகளை மட்டும் சொல்லிட்டு நான் அகர முதல்வனுக்காக விடைபெறுகிறேன். நகரம் தன்னை மறைத்து கொண்டு வாழ்வோருக்கானது அப்படிங்கிறார் ஒரு கதையில். அதாவது நகரம் வந்து தன்னை மறைத்து கொண்டு வாழ்வோருக்கானதுங்கிறார். இன்னொன்று வந்து இன்னொரு கதை சொல்றார், துயரமான கடந்த காலத்தை கொண்டவர்களால் மட்டுமே இரவு விழித்து கொண்டிருக்க முடியும்னு எழுதுறார். இது வந்து ரொம்ப பொய்ட்டிக்கா, அதே சமயம் ஒரு தத்துவார்த்தமான ஒரு வரி. இது எழுத்தாளர் எழுதக்கூடிய வரி, ஆனால் அந்த கதைக்கான வரி. அதே மாதிரி இன்னொரு இதில் வந்து எழுதுறாரு, தோல்விதான் மன்னர்களையும் கவிதை எழுத வை வைத்திருக்கும். கவிதையில் நமக்கு கவிதையின் நாக்கு தீண்டியவுடன் மன்னர் மறைந்து போகிறார் அப்படின்னு. அது வந்து தர்மகீர்த்தியின் ம மயில்கள், ரொம்ப அபாரமான கதை. அது மூணாவது கதை நான் சொல்ல அவர் எந்திரிச்சிட்டாரு, சரி விடுங்க. அடுத்து வந்து பல்லாயிரம் மலைத்துளிகளை குடித்த பின்னும் பூமியின் தாகம் அடங்கி விடுகிறதா என்ன அப்படின்னு எழுதுறார். அது இது ஒரு சிறுகதையில் எழுத ஒரு எழுத்தாளன் எழுதவே முடியாது. நம்ம வந்து விவரணையாக எந்த இடத்துலையுமே சேர்த்த முடியாது. ஆனால் அவர் எழுதுறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இலைகள் மரத்திலே தங்கிவிட முடியாது, அது உதிரும் போது பிடிப்பதற்கு மரம் ஏன் கை நீட்டுவதில்லை அப்படின்னு ஒரு கதையில் எழுதுறார். இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஒரு கவிதை இது. இதை வந்து ஒரு எழுத்தாளர், அது உரைநடை எழுத்தாளர் தன் கதையில் எப்படி அதை உள்ளே கொண்டு வர்றாருன்னு பாருங்க. அதே மாதிரி உலகுக்கு உலகத்துக்கு தேவையற்று போன செய்திகள் சிலருக்கு தேவையான செய்திகளாக இருக்கின்றன. அது ஒரு கேரக்டரை பற்றி எழுதும்போது எழுதுறாரு. இப்படி இன்னும் நிறையா சொல்லணும். ஆனால் அகர முதல்வன் வந்து என்னை திரும்ப திரும்ப பார்க்குறேன், நான் முடிச்சுக்கிறேன். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல தொகுப்பு. வாங்கிட்டு போங்க, படிங்க, அது முறை எழுத்தாளரோட உரையாடுங்க. ஏன்னா இதில் நிறைய பேர்த்துக்கு எழுதக்கூடிய ஆர்வம் இருக்குது, பேசக்கூடிய ஆர்வம் இருக்குது.
அதை த தன்னுடைய நல்ல கட்டுரை எழுதலாம் கூட இருக்கும். அவங்க வந்து நிச்சயமாக வந்து, ஏன்னா ஒரு சில எழுத்தாளர் மட்டும்தான் தான் இயங்குவதோடு இல்லாமல் தன்னுடைய வாசகர்களையும் இயக்க வைக்கிற சக்தி இருக்கும். அது வந்து எனக்கு தெரிய தமிழில் முதன்முறையாக, ஏன்னா அவர் நினச்சிருந்தாருன்னா அவர் இவ்வளவு உலக திரைப்படங்களை இவ்வளவு கட்டுரைகளாக எழுதும் போதெல்லாமே தான் மட்டுமே ரசிச்சுட்டு அதை பற்றி அழகாக கட்டுரை எழுதிக்கிட்டும் ஒரு புத்தகமாக போட்டு புத்தகம் வாங்குறவன் மட்டுமே படிக்கிற மாதிரி செய்யலாம். அப்படி இல்லை, அவர் முகநூலில் அதை எழுதுறாரு, மேடைகளில் பேசுகிறாரு. இன்னுமே கூட நான்லாம் இப்பவும் சொல்லுவேன், அந்த சக்தி வந்து ஒரு எதையுமே மறைக்கவே மாட்டார். நான் இந்த புக்கு படித்தேன், இப்படி நல்லா இருந்துச்சு, நீங்கள் படிக்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அதில் இருக்கிறது நான்லாம் கூட சில இது வேலை செய்வேன். சில பெரிய புத்தகங்கள் படிக்கும்போது இதோட சாராம்சத்தை நம்ம வேற ஒரு சிறுகதையாகவும் எழுதுனா என்ன, இதை ஏன் போய் நம்ம ஃபேஸ்புக்லேயும் இங்கே எழுதணுமே எழுதவே மாட்டேன் எப்பவுமே. ஆனால் அவர் ஒருபோதும் அப்படி செஞ்சதே இல்லை. தான் படித்த எல்லா நல்ல புத்தகங்களையும், நல்ல கவிதைகளையும், நல்ல கட்டுரைகளை, தான் பார்த்த நல்ல படங்களை, குறும்படங்களை எல்லாமே தொடர்ந்து வந்து பொது வெளியில் சொல்லி வாசகர்களும் அதை அடையணும்னு நினைக்கிறாங்க. நான் இந்த அளவுக்கு இப்போ இந்த மேடையில் வந்து நிற்கிறதுக்கு, இவ்வளோ தோ கதைகள் எழுதுனதுக்கு எல்லாமே வந்து ஆரம்ப புள்ளி வந்து என்னை வந்து ஒரு இயக்குன ஒரு சக்தி எஸ்.ராமகிருஷ்ணன். அதுதான் துவக்கத்திலே நன்றி சொல்லிட்டேன். மீண்டும் நன்றி. இந்த புத்தகங்கள் வாங்குங்க, படிங்க, நீங்களும் அந்த புள்ளியை நோக்கி நகருங்கள்.
நன்றி என் ஸ்ரீராம். மேடையில் பேச்சாளர்களாக இருப்பவர்கள் எல்லோரும் ஆளுமைகளாக இருந்தால் நிகழ்ச்சி தொகுப்பு செய்கிறவர்கள் மிகவும் பாவப்பட்டவர்கள். இந்த மேடையில் இவ்வளவு நேரமும் பேசிக்கொண்டிருந்த என் ஸ்ரீராம் அவர்கள் எப்படி எஸ் ராமகிருஷ்ணனை சொல்லுகிறாரோ அப்படி நான் எல்லா மேடைகளிலும் என் ஸ்ரீராமை சொல்லுகிறவன். ஆன போதிலும் ஒரு ஆசானுக்கு காலம் கருதுக என்று இரண்டு கால்களால் எழுந்து நின்று சொல்ல வேண்டிய இந்த பொழுதை நான் சபித்து கொண்டு இந்த நிகழ்வில் வருகை தந்திருக்கிற தில்லி தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் இரா முகுந்தன் அவர்கள் உலகிலேயே மிக சிறந்த மிக குறைவான வாழ்த்துரையை வழங்குவதற்காக வருகை தருகிறார். அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அகர முதல்வன் சார் முன்னாடியே சொல்லிட்டாரு, ரெண்டு வார்த்தை தான். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு. நான் வேற ஒரு நிகழ்வுக்காக சென்னை வந்தது பொழுது எங்கள் முன்னாள் தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் திரு குருமூர்த்தி அவர்கள் ராமகிருஷ்ணன் சாரோட புத்தகம் வெளியீடு இருக்குது, அவசியம் வாங்கன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராமகிருஷ்ணன் சார் சாகித் சிறந்த எழுத்தாளர், இந்தியாவிலே சிறந்த எழுத்தாளர். அவர் வந்து சஞ்சாரம் என்ற புக்குக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினப்ப டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் அவர் அழைத்து கௌரவப்படுத்தினோம். அது இன்னும் என் மனது கண்முன்னே நிற்கிறது. உண்மையிலேயே அவர் அந்த விருது வாங்கினப்ப அவரை கௌரவித்து அவர் வந்து அழகாக அங்கே உள்ள தமிழர்கிட்ட பேசினார். அதற்காக அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த ஆறு புத்தகங்களையும் மூன்று பிரதிகள் டெல்லி தமிழ்ச்சங்க நூலகத்துக்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி எங்கள் லைப்ரரியில் ஒன்றரை லட்சம் புக்கு இருக்குது. ஆனால் அவருக்கு நிறைய வாசகர்கள் இருக்கிறாங்க. அந்த புத்தகத்துக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்கும். ஏற்கனவே ராமகிருஷ்ணன் புத்தகத்துக்கு எங்கள் நூலகத்தில் நிறையா டிமாண்ட் இருக்குது. ரொம்ப நன்றி சார், வாழ்த்துக்கள், நன்றி.